என்னங்கண்ணே திடுப்புன்னு இந்த பக்கம்?
முன் அவமதித்தது தவறுதான். அவளிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும்.
Bro, I don't care.
அவங்க கேலி பண்ணது என்ன? இவங்களை கேலி பண்ணா அவங்க சும்மா இருப்பாங்க? அக்காவுக்கு வந்து குரூபிசத்தை தூண்டி விட்டு அவ்வளவு ஒரு பொறாம, அது நல்லாவே கண்ணுல பார்த்து.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை.
நடந்தப்ப ஒத்துழைக்கவே இல்ல. எப்பொழுது உருவ கேலி பண்ணும்போது கூட நீங்க சிரிச்சுக்கிட்டு தான் இருந்தீங்க. என்ன போறது கொடுத்தீங்க?
அவன் இன்னும் திருந்தல மாமா.
தர்பீசு சாம்ராஜ்யத்தின் ஆட்கள் அரண்மனைக்குள் சென்று கானா சாம்ராஜ்யத்தின் மூன்று கொடிகளையும் ஒளித்து வைக்க வேண்டும். வெளி வந்த பின் கானா சாம்ராஜ்யத்தின் ஆட்கள் அரண்மனைக்குள் சென்று தர்பீசு சாம்ராஜ்யத்தின் மூன்று கொடிகளையும் ஒளித்து வைக்க வேண்டும்.
விட்டுட்டு போயிட்டா போயிட்டா ஓடி போயிட்டா.
எந்த இரண்டு பேர் கொடிகளை தேடி கண்டுபிடிக்க போகிறார்கள்?
எனக்கு என் லைஃப்ல எல்லாமே பெஸ்டா தான் வேணும்.
அன்பும் வீரனும்
வைசாலியும் மங்கையும்.
ஃபெயிலியர் ஆயிடுச்சுங்கிறதுக்காக சோகப்பட்டு பாட்டு தண்ணி அடிச்சுட்டு தாடி வளர்த்துட்டு ரோட்ல சுத்த வந்துச்சா?
டேய், குப்பையில போடாத.
குழம்பு இருக்குன்னா ஒண்ணு எல்லாருக்கும் எக்ஸ்ட்ரா இருக்கிறத வைக்கணும், இல்லன்னா எடுத்து ஃப்ரிட்ஜ்ல வச்சணும். எடுத்து அப்படியே சிங்க்ல வச்சுட்டு போயிருக்க.
ஏய், அது கடைசிடா, முடிஞ்சிருச்சு.
கீழ்பாக்கம் போமா?
நீங்க ஏறினா எந்த பஸ் வேணாலும் போவோம்.
வச்சுட்டு போனதுல இவ்வளோ எக்ஸ்ட்ரா இவ்வளோ தான் இருந்தது. ரெண்டு பேர் சாப்பிடுறோம். ஒரு ஸ்பூன் இதுல வைக்கிறதுல என்ன ஆகும்? எடுத்து எடுத்து சிங்க்ல போடணும்.
காய்கறி எல்லாம் ஃப்ரெஷ்ஷா தான் இருக்கு.
இனிமேல் எவனாச்சும் வந்து எக்ஸ்ட்ரா தோசை கீசன் வரட்டும்.
சட்டப்படாதீங்க மாமா.
மாப்ள தலை துண்டா.
மாமா தலை துண்டா, கழுத்து துண்டா, குடலு துண்டா, ஈரல் துண்டா, சும்மா தனித்தனியா பிரிச்சு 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 வச்சிடுறேன்.
மதம் கொண்ட யானை இருக்குடா.
சாப்பிடும் போது சாப்பிட்டு எடுத்து சிங்கில போட்டு போனா
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
எல்லாம் உங்களுக்காக தான் மாமா. கூட எத்தனை பேர் வராங்கன்னு கேளுங்க.
சாமி
உங்களுக்கு அவ்வளவுதான் மரியாதை. என்ன கேம் விட்டு வெளியே பண்ணுங்க. என்ன பத்தி நீங்க பேசாதீங்க.
எனக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட் வருது, நீ போயிட்டு வா.
அங்க கேமுக்கு தேவையான விஷயங்கள்லாம் பண்ண. அதுக்காக கேமரால கோழி முட்டை அது இந்த மாதிரி வேர்ட்ஸ் எனக்கு தேவை கிடையாது. என்ன
இன்னைக்கு நல்ல வேட்டை.
அதுக்கு மரியாதை கெட்டுரும்.
நான் பாக்குறேன், லெஃப்ட்ல விட்டா ரைட்ல திரும்பிக்கும். வரட்டா?
நீங்க சொன்னீங்களே, நீங்க சொன்னீங்களே முதல்ல.
கெடுங்க, மரியாதை கெடுங்க. என்ன பேச்சு?
நீங்க ஏதோ பண்ணி தொலைங்க, என்கிட்ட எதுவும் சொல்ல வேண்டாம். பெரிய பிரச்சனைல மாட்ட போறோம்.
அந்த தோசையை துண்டு சுத்தி வடச்சட்டி எடுத்து நக்குனார் வாரு நக்கு.
தண்ணியை கொஞ்சம் சேர்த்து ஊத்துனா சரியா வருது சமாளிப்போம் மாமா.
அப்படின்ற ஊத்தி விடு, ஊத்தி விடு, ஊத்தி விடு.
ஊத்துவான்.
வடச்சட்டி எடுத்து வலிச்சு நக்கு, வலிச்சு நக்குன்னு வடச்சட்டி எடுத்து வலி-
நீ வந்த ஸ்பீட்ல கழுத்து, எலும்பு, ஈரல் இதெல்லாம் தனித்தனியா பிரிச்சு வச்சிருன்னு சொன்னது ஆள் இல்லையா?
தர்பீஸ் ராஜ்யத்திற்குமான முதல் போட்டி இசையா நடிப்பா?
கானா ராஜ்யத்தினர் எடுக்கும் சீற்றுக்கு அதில் இருக்கும் வார்த்தையை ஒலியாக கொடுக்க வேண்டும்.
கெட்ட பையன்.
தர்பீஸ் ராஜ்யத்தினர் எடுக்கும் சீற்றுக்கு நடித்து காட்ட வேண்டும்.
என்ன மாமா இப்படி கேட்டீங்க? நீங்களும் உங்க அத்தாச்சி தானே வரப்போற இதே கணக்கு நல்லா ஆடு மாடு காடை கவுதான்னு வகை வகையா சமைச்சு வாய்க்கு வகை சமைக்கிறீங்க அப்படி இப்படின்னு சொன்னீங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக பிக் பாஸே களத்தில் இறங்க வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டுருச்சுங்க. இவ்வளவு நாளாக இவங்கள்ட்ட சொல்லியும் பார்த்தாச்சு, திட்டியும் பார்த்தாச்சு, அதாவது சோத்துலையும் அடி வாங்கியாச்சு, சேத்துலையும் அடி வாங்கியாச்சு. யாருன்னா பிக் பாஸை தான் சொல்லணும். ஏன்னா இப்போ இருக்க கண்டஸ்டன்ஸுக்கு வந்து யார் என்ன பண்ணால் நமக்கு என்ன, எவ்வளவு யார் எது சொன்னாலும் நமக்கு வந்து பிரச்சனையே இல்லை. நம்ம எப்போ பாரு சண்டை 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 சண்டை, இப்படி தான் கண்டஸ்டன்ட்டோட டாஸ்காகவே இருக்குது. யார் எது பேசினாலும் அதை வச்சு எப்படிரா சண்டை போடலாம் அப்படின்னு தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி, புதுசாக வந்த கண்டஸ்டன்ட் வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட்டாவது ஏதாவது க்ரியேட்டிவாக பண்ணுவாங்களான்னு பார்த்தா அதுவும் இல்லை. ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸை பிக் பாஸ் ஹவுஸில் ஏற்கனவே பழைய கண்டஸ்டன்ஸ் மாதிரி மாற்ற போகிறாங்களா, இல்லை இவங்க எல்லாத்தையுமே அவங்க மாற்ற போகிறாங்களான்னு பார்த்தா கடைசியில் நம்ம பழைய கேங்கு புதுசாக வந்த வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட் அவங்கள மாதிரியே மாற்றிட்டாங்க. இவங்களாலையும் இப்போதைக்கு எந்த ஒரு கண்டென்ட்டுமே கொடுக்க முடியல. சரி, இப்படியே போனால் நமக்கு ஒன்றும் சரிப்பட்டு வராது, எப்படியாவது நம்ம கண்டென்ட் கொடுக்க வைக்கணுமேன்னு சொல்லிட்டு நம்ம பிக் பாஸ் தலையும் தர்பீஸ் ராஜ்யம் கானா ராஜ்யம்னு ரெண்டு ராஜ்யத்தை கொடுத்து இதையாவது வழி நடத்துங்கடா அப்படின்னு சொல்லி கொடுத்தா அதுலேயும் சண்டை. இப்படியே போனால் சரிப்பட்டு வராதுன்னு ஏற்கனவே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ராஜ்யம் ஆரம்பிக்கும் போதே இங்கிட்டு தர்பீஸும் இங்கிட்டு கானா வினோத்தும் வச்சாரு. ஆனால் அப்பயும் சண்டை வந்துருச்சு. அடுத்து யாரை மாத்தினாரு? தர்பீஸ் சாம்ராஜ்யத்துல வந்துட்டு பார்வதியையும் இங்கிட்டு விக்கல்ஸ் விக்ரமையும் மாத்தினாங்க. அப்பையும் சண்டை தான் போட்டாங்க. என்ன முன்ன பின்ன ராஜாவை பார்த்துருக்கீங்களா இல்லையாடா? ராஜானா எப்படி இருப்பாரு தெரியுமா? எடுத்தோன்னே எடுத்தோன்னே எல்லாரும் ராஜாட்ட போய் பேசுறீங்க, யாரு முத ராஜாட்ட போய் எடுத்தோன்னே பேச விடுவா? இந்த சிம்பிள் கான்செப்ட் கூட உங்களுக்கு தெரியாதா? டாஸ்க்ல காமெடியா சொன்னா அதை காமெடியா எடுத்துக்கோங்க. எது பேசினாலும் சண்டை போடுறீங்க. இப்படியே பண்ணா நான் என்னதான்டா பண்றது? இவ்வளோ நாளா கண்டஸ்டன்ட் வந்துட்டு எனக்கு அது கொடு இது கொடுன்னு எந்த தாண்டா போராட்டம் பண்ணுவாங்க. கடைசியில பிக் பாஸையே தமிழ் பிக் பாஸ் நிகழ்ச்சியவே மூடுங்கடான்னு சொல்லி போராட்டம் பண்ண வச்சுட்டீங்களேடா, இதெல்லாம் உங்களுக்கே சரியா அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் புலம்புறது நம்மளுக்கே கேட்குற அளவுக்கு புலம்பிட்டு இருக்காரு. ஏன்டா நானே கண்ணு முழிச்சு தூங்காம சாப்பிடாம இந்த ஸ்கிரிப்டையாவது ஒழுங்கா பேசுங்கடா அப்படின்னா அதுலயும் சண்டை போடுறீங்களே, இதுக்கு மேல நான் என்ன பண்றதுன்னு தெரில. இனிமேட்டு உங்களோட நானும் சேர்ந்து விளையாண்டாதான் போச்சு போல. உங்களை நம்பி எந்த பிரயோஜனமும் இல்லை என்ற அளவிற்கு பிக் பாஸ் இப்போது இறங்கிட்டாரு. ஆனா கிட்டத்தட்ட இப்போ ஒன்பது சீசன்ல இவ்வளவு பேசிக்கிட்டு இருக்கிறது பிக் பாஸ் வந்து இந்த சீசன்ல தான் சொல்லணும். ஏன்னா மற்ற எந்த சீசன்லயுமே எப்பயாவது தான் பிக் பாஸோட குரல் வந்து கேட்கும். மைக் ஒழுங்கா போடுங்க, அதை செய்யுங்க இதை செய்யுங்க, டாஸ்க் படிக்கும்போது பார்த்து பத்திரமா விளையாடுங்க. இது மாதிரியான விஷயங்களுக்கு மட்டும்தான் பிக் பாஸ் பேசுவார். இப்போ எதுக்கு எடுத்தாலும் பிக் பாஸ் பேச வேண்டிய நிலமை வந்துருச்சு. ஏன்னா இவங்க கண்டென்ட் கொடுக்கறத விட்டுட்டு பொழுதுனிக்கே சண்டை போடுறாங்க. அதாவது பேசினாலும் சண்டை, விளையாண்டாலும் சண்டை, டாஸ்க்கு கொடுத்தாலும் சண்டை. சண்டையை விட கத்துறது காதுல கேட்க முடியலை. இதுலயும் பிக் பாஸ் என்ன சொல்றாரு, வீக்கெண்ட்ல விஜய் சேதுபதிகிட்டையும் திட்டு வாங்குறீங்க, என்கிட்டையும் திட்டு வாங்குறீங்க, வெளியில மக்கள்கிட்டையும் திட்டு வாங்கிட்டு தான் இருக்கீங்க. நீங்க எதுக்கு தான்டா உள்ள வந்தீங்க? பேசாம நான் பாட்டுக்கு உங்களையெல்லாம் இறக்காம ஒரு டிவிஎல் சீரியல், அதாவது டிவிஎல் சீரியல் இல்லைங்க, டிவி சீரியல் டங்கு ஸ்லிப் ஆயிருச்சு. ஆக்டர்ஸையோ இல்லை ஹேங்கரையோ இவங்கள மாதிரி நான் இறக்கியிருந்தா கூட அவங்க கண்டென்ட் கொடுத்துருப்பாங்க. போயும் போயும் இன்ஃப்ளூயன்சர்னு உங்களையெல்லாம் இறக்குனேன் பாரு, என்னைய சொல்லணும் அப்படின்னு அவரே அவரு போய் செவத்துல முட்டிக்க வேண்டியதான். வேற நிலைமை என்ன? இதுல இன்னும் கொடுமை என்னன்னா, எஃப்ஜே தான் அது பீ பாக்ஸிங்கா என்னன்னு சொல்லிட்டு வாயிலேயே சவுண்டு கொடுப்பாங்களா, அதை பண்ணிட்டு எல்லாத்தையும் இவ்வளவு பெரிய விஷயமா அப்படின்னு பார்த்துட்டு இருந்தாரு. கடைசியில எஃப்ஜேவையும் சுபிக்ஷா முடிச்சு விட்டாங்க. எப்படி கத்துக்கிட்டாங்க ஏது கத்துக்கிட்டாங்கன்னு தெரியல. ஆனா எப்படி அந்த வாயில வந்து மியூசிக் போடணுங்கிறத இப்ப சுபிக்ஷா சூப்பரா செஞ்சு எஃப்ஜேவை சோழிய முடிச்சு விட்டாங்க. கடைசியில விக்கல்ஸ் விக்ரம் மாறினதுக்கு அப்புறம் தர்பீஸை வச்சு செஞ்சிருப்பாங்க. ஐயோ, ஆனா பாவம் பிக் பாஸ் என்ன பண்ண போறாரு இவங்களை வச்சுலாம் ஒண்ணுமே புரியல. இதுல வந்து சபரி ஒரு சம்பவம் பண்ணியிருப்பாரு. அதாவது சபரியை வச்சு பிக் பாஸ் ஒரு சம்பவம் பண்ணியிருப்பாரு. சபரி நீங்க வந்து எப்ப பிரஜையா இருக்கிறீங்க எப்ப இதா இருக்கீங்கன்னே தெரில. அப்படியே இவ்வளவு நாளா அப்படியே அக்ரெசிவா இருந்தவர் டோட்டலா அப்படியே சைலண்ட் மோடுக்கு போயிட்டாரு. இதுல சபரி என்ன பண்ணியிருப்பாருன்னா மைக் மாட்டியிருப்பாரு. உடனே பிக் பிக் பாஸ் வந்துட்டு சபரி மைக்கை ஒழுங்கா எடுத்து மாட்டுங்க அப்படிங்கவுமே, ஒழுங்கா மாட்டுங்க, ஒழுங்கா எடுத்து மாட்டுங்கல்ல, ஒழுங்கா மாட்டுங்க அப்படின்னு பிக் பாஸ் சொல்லவுமே நம்ம சபரி அவரோட ஆட்டிடியூட காமிச்சாந்து, இதுக்கு மேல நான் எங்க சரியா மாட்டுறது, வேணா நீங்களே பாருங்க, நீங்க தான் சொல்லணும் அப்படிங்க. உடனே கனி வந்துட்டு சபரி நீங்க ஒழுங்கா எடுத்து மாட்டுங்க, பிக் பாஸே நீங்க எய்த்து பேசுறீங்களா அப்படி இப்படிங்க, நீங்களே பாருங்க, இதுக்கு மேல நான் எங்க சரியா மாட்டுறது அப்படிங்க. அப்பதான் கனி கவனிச்சுட்டு சபரி அதுக்கு நீங்க வந்து உங்க மைக்கை எடுத்து மாட்டிட்டு பேசணும், கானா வினோத்தோட மைக் எடுத்து மாட்டிக்க கூடாது அப்படிங்கவும் அதுக்கப்புறம் தான் சபரி கவனிச்சுட்டு மைக்கை எடுக்க போறாரு. நம்ம ஒருத்தவங்களை எய்த்து பேசுறோம்னா அது எதுக்குன்னு பேசணும், மைக்கை மாத்தி மாட்டிட்டு நான் கரெக்டாக தான் மாட்டிருக்கேன் உங்க வேலையை பாருங்கன்னெலாம் பேசுனதுல கடைசியில சபரி வந்து நோஸ்கட் வாங்கிட்டாரு. எப்படியும் இந்த ஃப்ரைடே வரைக்குமே இந்த கண்டென்ட் கண்டென்ட் தான் ஓடிட்டு இருக்கோம். பாவம் இதுக்குள்ள பிக் பாஸ் என்னென்ன வேலை பார்க்க போறாரோ தெரியல. இவங்களுக்காக ஒரு கண்டென்ட்டை இன்னமுமே கண்டென்ட்டாக எடுத்துட்டு போக தெரியல. யார் எது சொன்னாலும் உடனே கோச்சுக்கிறாங்க, உடனே சண்டை, உடனே வம்பு, உடனே கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. பாப்போம் இதுக்கு மேலேயும் கத்திக்கிட்டு தான் இருக்கிறாங்களா இல்லை கண்டென்ட்டை கொடுத்து மக்களை சிரிக்க வைக்கிறாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இதுக்கு மேலே யார் என்னன்னு தெரியல. ஆனால் இந்த வாரம் எவிக்ஷன்ல யார் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அரோராவா இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. ஏன்னா இதுலேயுமே அரோரா வந்து எந்த அளவுக்கு கண்டென்ட் கொடுக்குறாங்கன்னா இது வரைக்கும் எதுவுமே கொடுக்கல. பார்ப்போம்.